எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஒரு நிமிடத்தில் மூன்று குழந்தை திருமணங்கள் நடப்பதாக சமீபத்திய ஆய்வு கூறுகிறது. இந்தியா சைல்டு புரொடெக்ஷன் என்னும் குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு அமைப்பு வெளியிட்டிருக்கும் இந்த ஆய்வறிக்கையில், இந்தியாவில் ஒரு நிமிடத்தில் மூன்று சிறுமிகளுக்கு குழந்தை திருமணம் நடைபெறுகின்றன. அதே நேரத்தில் குழந்தை திருமணம் தொடர்பாக ஒரு நாளில் மூன்று வழக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்தியாவில் குழந்தை திருமணம் இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தேசிய குற்றவியல் ஆவண காப்பக பதிவுகள், தேசிய குடும்ப நல ஆய்வு ஆகியவற்றின் தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆய்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. உலக நாடுகளில் குழந்தை திருமணங்கள் அதிகம் நடைபெறும் நாடாக இந்தியா உள்ளது. உலகளவில் நடைபெறும் குழந்தை திருமணங்களில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் தெற்காசியாவில் நடைபெறுகின்றன. இதில் முப்பத்தி நான்கு சதவீதம் இந்தியாவில் நடப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்திய சட்டங்களின்படி பெண்களின் திருமண வயது பதினெட்டு, ஆண்களின் திருமண வயது இருபத்தி ஒன்று என வரையறுக்கப்பட்டுள்ளது. இதற்கு குறைவான வயதுடையோர் இடையே நடைபெறும் திருமணங்கள் குழந்தை திருமணங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்தியாவில் இருபது முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட பெண்களில் பதினெட்டு வயதுக்கு முன் திருமணம் செய்து வைக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்பதே குழந்தை திருமணத்தை கணக்கிடுவதற்கான பொதுவான அளவுகோல். குழந்தை திருமணங்களுக்கு முதன்மை காரணம் குடும்பத்தில் நிலவும் வறுமை. குடும்பத்தின் பொருளாதார சூழல் வலிமையாக இல்லாத போது பெண் குழந்தைகளை சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைக்கும் முடிவை பெற்றோர் எடுக்கின்றனர். குழந்தைகளுக்கு கல்வி சரியாக கிடைக்காத போதும், பொருளாதார சூழல் உள்ளிட்ட காரணங்களால் கல்வி கற்பதில் தடை ஏற்படும் போதும் குழந்தை திருமணங்கள் அதிகரிக்கின்றன. அடுத்த முக்கியமான காரணம் வேலையின்மை. உள்ளூரில் வேலைவாய்ப்பு இல்லாத சூழலில் பிழைப்பு தேடி பிற மாவட்டங்களுக்கு செல்லும் பெற்றோர் பாதுகாப்பு குறித்த அச்சத்தின் காரணமாக பெண் குழந்தைகளுக்கு பதின் பருவம் தொடங்கிய உடனேயே திருமணம் செய்து வைக்கும் போக்கும் தொடர்கிறது.
குழந்தை திருமணம் நகரங்களைக் காட்டிலும் கிராமங்களில் கூடுதலாக பதிவாகிறது. கிராமங்களில் இருபது முதல் இருபத்தி நான்கு வயது பெண்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் குழந்தை திருமணம் செய்து வைக்கப்பட்டவர்கள். நகரங்களில் இந்த சதவீதம் பதினைந்து சதவீதமாக உள்ளது. குழந்தை திருமணங்களால் பெண் குழந்தைகளின் கல்வி பறிக்கப்படுவதால் தமது அனைத்து தேவைகளுக்கும் குடும்பத்தினரையே அவர்கள் சார்ந்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. குறிப்பாக இத்திருமணங்கள் சிறுமிகளை குடும்ப வன்முறைக்கும் சுரண்டலுக்கும் உட்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் கட்டாயப்படுத்தப்பட்டு திருமணம் செய்து வைக்கப்படும் சிறுமிகளில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இரத்த சோகையால் பாதிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. இப்பாதிப்பில் இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுடன் பிறக்கின்றன. பிரசவத்தின் போது குழந்தை இறப்பும் நிகழ்கிறது. குழந்தை திருமணங்களை தடுக்கவும் குழந்தை திருமணங்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக தண்டனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் குழந்தை திருமண தடை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு இயற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி குழந்தை திருமணம் நடத்தி வைப்பவர், திட்டமிட்டவர், திருமணச் சடங்கை நிகழ்த்துபவர் ஆகியோருக்கு அதிகபட்சமாக இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அல்லது ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் அல்லது இரண்டும் வழங்கப்படுகிறது. ஆனால் திருமணத்தை நடத்தி வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் தான் செய்து வைத்தது குழந்தை திருமணம் என்பது தனக்கு தெரியாது என்பதை நிரூபித்தால் அவர் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் வாய்ப்பும் உள்ளது. குழந்தை திருமணங்களை தடுக்க பெண்களின் திருமண வயதை பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்றாக உயர்த்த வழிவகை செய்யும் சட்டம் இமாச்சல பிரதேச சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தேசிய அளவிலும் இச்சட்டத்தை செயல்படுத்த மாநிலங்களில் தொடர்ந்து விவாதங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் குழந்தை திருமணம் தொடர்பாக புகார் அளிக்க ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்கிற எண்ணும் அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை திருமணங்கள் அனைத்தும் கட்டாய திருமணங்களே என சுட்டிக்காட்டும் உச்சநீதிமன்றம் அத்திருமணங்கள் நிகழாமல் தடுப்பது மிகவும் முக்கியம் என வலியுறுத்தி இருக்கிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி ஆறில் இருபது முதல் இருபத்தி நான்கு வயதுடைய பெண்களில் நாற்பத்தி ஏழு சதவீத பெண்கள் குழந்தை திருமணம் செய்து வைக்கப்பட்டவர்களாக இருந்தனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளது. இருப்பினும் ஆந்திர பிரதேசம், அசாம், பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், தெலுங்கானா, திரிபுரா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை தேசிய சராசரியை விட அதிகமாகவே உள்ளது.
இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் தெற்காசியாவில் குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை குறைந்தாலும் அவற்றை முழுமையாக அகற்ற ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் தேவைப்படலாம் என ஐநா குழந்தை நல அமைப்பான யூனிசெஃப் கணித்துள்ளது. இதை கவனத்தில் கொண்டு வரும் காலத்தில் குழந்தை திருமணம், குழந்தை மகப்பேறு குறித்த பாடங்களை பள்ளி கல்வியில் அறிமுகப்படுத்துதல், பாலியல் கல்வியை அறிமுகம் செய்தல் போன்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் அரசு அரசு இறங்க வேண்டும். குழந்தை திருமணங்களில் ஈடுபடுவோரை தண்டிப்பதற்கான சட்டங்களையும் வலுப்படுத்த வேண்டும். இந்தியாவில் நடைபெறும் குழந்தை திருமணங்கள் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.